வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. murugan அடியார்கள் கந்தசஷ்டி விரதம் இருந்து வருகின்ற இரண்டாவது நாள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பை உடைய அற்புதமான விரதம். முதல் நாள் மூலாதாரம் என்றால் இரண்டாம் நாள் சுவாதிஷ்டானம். சுவாதிஷ்டானம் என்பது ஆசை உற்பத்தியான பிறகு அங்கே கோபம் என்பது நமக்கு உற்பத்தியாகிறது. இதை குரோதம் என்று சொல்லுவார்கள். உடன் பிறந்த சகோதரன் சகோதரி இவர்களிடத்திலே ஒரு கோபத்தை நாம் வெளிப்படுத்துகின்றோம். அது நீண்ட நாள் பேச்சுவார்த்தையை முறிக்கிற ஒரு நிகழ்வாக கூட அது மாறிவிடும். இந்த கோபத்தை நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான் முருகப்பெருமான் இந்த அற்புதமான விரதத்திலே இரண்டாம் நாள் குரோதம் என்று சொல்லப்படுகின்ற சினத்தை வெல்ல வேண்டும். சினத்தை பொருளென்று கொண்டவன் என்று வள்ளுவன் அழகாக சொல்லுவான். நிலத்திலே நாம் கைகளை கொண்டு அடித்தோம் என்று சொன்னால் நமக்குத்தான் வலிக்கும். அதுபோல கோபத்தை நாம் விட்டுவிட வேண்டும் என்பதை முருகப்பெருமான் நமக்கு உணர்த்துகின்ற இந்த இரண்டாவது நாள் கோபத்தை நீக்குகின்ற, குரோதத்தை நீக்குகின்ற ஒரு உன்னதமான நாள். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்று வள்ளுவன் சொல்லுகிறார். எனவே அந்த கோபம்தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாக மாறிவிடுகிறது. மனம் விட்டு பேசிவிட்டோம் என்று சொன்னால் இந்த விரதம் இருப்பதனுடைய பலனை நாம் முழுமையாக அடைய முடியும். எனவே இரண்டாம் நாள் சுவாதிஷ்டான சக்கரத்திலே எழுகின்ற அந்த கோப உணர்ச்சியை மனிதன் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதுதான் சஷ்டியின் இரண்டாவது நாள் நமக்கு உணர்த்துகின்ற உன்னத அற்புதம். கோபத்தை அடக்க வேண்டும் என்று சொன்னால் உணவு பழக்க வழக்கங்களை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். சாத்வீகமான உணவுகளை உண்டு வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்மால் கோபத்தை வெல்ல முடியும். அதைத்தான் முருகப்பெருமான் சஷ்டி விரதத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றார். இரண்டாம் நாளிலே கந்தக்கடவுள் திருச்செந்தூர் திருத்தலம் என்று சொல்லுவார்கள். இரண்டாவது படை வீடு அது சுவாதிஷ்டான சக்கரத்திலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு உன்னதமான படை வீடாக கருதுகிறார்கள். இந்த சுவாதிஷ்டானம் என்ன செய்கிறது என்று சொன்னால், நம்முடைய உடம்பிலே இருக்கக்கூடிய இந்த ஆதாரங்களிலே சுவாதிஷ்டான சக்கரம் என்பது முக்கோண வடிவத்திலே மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம் என்று தொப்புள் கொடியை சுற்றி இந்த மூன்று ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த இரண்டாவது ஆதாரம் நாம் ஏற்கனவே பார்த்தபடி குரோதம் என்று சொல்லப்படுகின்ற கோபத்தை அடக்குகிறது. கந்தக்கடவுள் சினம் அடங்கி சூரபத்மனை ஆட்கொண்ட தலமாக திருச்சீர் அலைவாய் என்கின்ற திருச்செந்தூர் விளங்குவதனாலே இரண்டாவது ஆதாரத்திலே நாம் கோபத்தை அடக்க வேண்டும் என்பதை சூட்சுமமாக கந்தக்கடவுள் உணர்த்தி கொண்டிருக்கின்றான்.